அன்பு நேயர்களே, நாம் பார்ட் பதினைந்துக்குள் அவசரமாக களமிறங்குமாறு ஊடக நிறுவனம் அறிவித்ததற்கிணங்காக அந்த நிறுவனம் எனக்கு அனுப்பி இருக்கின்ற ஓலையை மாத்திரமே படிக்கின்றேன். என்னுடைய கருத்தை நான் தனியாக பின்னுக்கு சொல்லுகின்றேன். இது தமிழ்நாட்டுக்குள் தற்பொழுது பரவி கொண்டிருக்கும் ஒரு விடயத்திற்காக ஆஹ் கிறிஸ்தவ இதயமுள்ள மக்களால் துவக்கப்பட்டு இந்த நிறுவனத்துக்கு இரகசியமாக அனுப்பப்பட்ட ஒரு ஓலையைத்தான் இப்பொழுது நான் உங்களிடம் எத்தி வைக்குமாறு வேண்டுகோள் விடுத்ததின் பிரகாரம் இன்று இரவண்டும் பாராமல் இந்த செய்தியை நான் கிறிஸ்தவ மக்களுக்காக, இது இலங்கை மக்களுக்காக அல்ல, இலங்கை மக்கள் எப்படி இருக்காங்க எனக்கு தெரியல, ஆனால் தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற அஹ் கிறிஸ்தவ மக்களுக்காக, இதயமுள்ள மக்களுக்காக, இதயம் நிறைந்த ஒரு ஆத்ம திருப்திக்காக அவர்கள் இந்த ஓலையை அனுப்பியதன் பிரகாரம் நான் அதை படிக்கின்றேன். ஈரான் ஈராக்குடன் பல ஆண்டுகால போர் நடத்தியதின் விளைவாக அனுபவம் பெற்ற ஒரு இராணுவ அமைப்பு ஈரானிய இஸ்லாமிய புரட்சி படை. அது தன்னை பரவலாக விளம்பரப்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் அதன் பலம். பப்ளிசிட்டி பண்ணல. ஆனால் யூத இஸ்ரேலிய நாடு தன்னை பயங்கர வலிமை உள்ளதாகவும் தன் இனமே மிகப்பெரிய அறிவாளி இனமென பாசாங்காக தன்னை விளம்பரத்திக் கொண்ட விளம்பரப்படுத்தி கொண்ட ஒரு சமூகம் என்பது தனது உளவுத்துறை அமைப்புக்குள் ஒரு கொசு கூட நுழைந்து விட முடியாது என்று அளந்து கொண்டிருந்த மொசாட் அந்நிய தாக்குதல்களை முறியடிக்கும் உலகின் மிக வலிமை வாய்ந்த பாதுகாப்பு அமைப்பு எங்களுடைய அமைப்பு என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்த உலகறிந்த விடயம். அதாவது மொசாட் அமைப்பு தான் உலகத்தில் ஒன்னா நம்பர் என்று கூக்குரலிட்ட ஒரு அமைப்பு என்று சொல்றாங்க. உண்மையில் யூதர்களில் மிகச்சிறந்த அறிஞர்கள் உண்டு என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. ஏனெனில் அந்த சமூகம் பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக எந்த அடக்குமுறையும் அனுபவித்ததில்லை. போகிற இடங்களிலெல்லாம் அது தனக்கான ஒரு வலுவான பொருளாதார இடத்தை எப்போதும் வைத்திருந்தது. ஆனால் அதுவே அதற்கு நெருக்கடியாகவும் மாறியது என்பதை வரலாறு தெரிந்த எவரும் மறுக்க மாட்டார்கள். அவர்கள் மீதான காழ்ப்புணர்ச்சி தான் ஹிட்லரை யூதர்கள் மீதான கொடும் கோபத்துக்கு ஆளாக்கியது. அதில் அரசியல் ரீதியான வேறு உள்விவரங்கள் உண்டு என்றாலும் அவர்கள் ஜேர்மனிகளை விடவும் வலுவானவர்களாகவும் ஆதிக்கம் செலுத்துவர்களாகவும் சுரண்டல்காரர்களாகவும் இருந்தார்கள் என்பது யூதர்கள் மீதான ஹிட்லரின் கோபங்களில் ஒன்று. ஏன்னா அவங்க வட்டி சமூகம் தானே, அதான் அந்த அந்த மெயின் கோபம். யூத சமூகம் வட்டிக்கு தொழில் நடத்தும் சமூகம். அதனால் அவர்களிடம் பொருளாதாரம் மேலோங்கித்தான் இருந்தது.
எங்க போனாலும் வட்டிக்காரண்ட காசு. இப்ப கொழும்பிலையும் நிறைய வட்டிக்காரண்ட காசு இருக்குன்னு தானே. நல்ல ஒரு ஓலையுண்டா. கல்வி மற்றும் ஆராய்ச்சி, கலை அனைத்திலும் அவர்கள் மேம்பட்டு நிற்பதற்கு அவர்களது பொருளாதார மற்றும் அவர்களுக்கு உதவுகின்ற ஆட்களை அவர்கள் சுற்றி வைத்திருந்ததுதான் காரணம். உதாரணமாக இந்தியாவிலும் அவர்களுக்கு சொத்துக்கள் உண்டு. இப்ப இந்தியாவிலிருந்து வந்த செய்தியானே அது இந்திய மக்களுக்காக நம்மளால் வழங்கப்படுமாறு உத்தரவு, அதற்காகத்தான் செய்தியா. இந்தியாவிலும் அவர்களுக்கு வங்கி உண்டு, இந்தியன் பேங்க். இந்தியாவிலும் அவங்க பல இஸ்ரேல பேங்க் இருக்கான். பொருளாதார பலம் காரணமாக அவர்கள் எல்லாவற்றிலும் மிஞ்சி நிற்பார்கள். அதை விடவும் ஒரு யூதன் இன்னொரு யூதனை வளர்த்தெடுக்க விரும்புவான். ஒரு யூதன் இன்னொரு யூதனை காட்டிக் கொடுக்க மாட்டான். ஒரு யூதன் தன்னை போலவே இன்னொரு யூதனும் வளர்வதை விரும்புவான். இப்படி யூதர்களுக்குள் இருக்கும் ஒற்றுமை அவர்களை உலகெங்கிலும் பலமுள்ளவர்களாக ஆக்கி இருக்கின்றது. மொத்தத்தில் அவர்கள் ஒற்றுமையானவர்கள். அவர்களில் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு, அறிவாளிகளும் உண்டு, முட்டாள்களும் உண்டு. மொத்தத்தில் யூதர்கள் பயங்கரமானவர்கள் என்ற கட்டுக்கதை எல்லாம் நாம் கட்டவில்லை, அது தேவையற்றதும் கூட. ஆனால் அவர்கள் அரசு, அவர்களது தலைமை தவறு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த தவறின் ஒரு முக்கியமான சாட்சி பலஸ்தீனம். பலஸ்தீனத்தை அவர்கள் பசியில் சாகும் நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். யாராவது உணவளித்தால் அதை வாங்கி கொண்டிருக்கும் மக்களையும் கொல்லுகிற அளவுக்கு கொடூரமான இராணுவ அமைப்பை கொண்டிருக்கின்ற யூதர்களுக்கு முதல் முறையாக பலத்த அடி விழுந்தது ஈரானியர்களால். யூதர்கள் தன்னந்தனியாக ராணிகளை வெற்றி கொள்ள முடியாது. அவர்களை ஆட்டுவிக்கிற அமெரிக்கா அவர்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட வைக்கின்றது. ஆக அந்த அமெரிக்காட பின்புலம் தானே எல்லாம் இப்போதும் அவர்களுக்கு துணையாக இருக்க வருகிறது. இனித்தான் ஆட்டம் ஆட்டமாக இருக்க போகிறது. காலம் அதை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அது நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். இது இது வந்துட்டு அநேகமா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே கிறிஸ்தவ மேலோங்கி மக்களால் வந்திருக்கான். அமெரிக்க பெரிய அண்ணன் வியட்நாமில் உதைப்பட்டது உலகம் அறிந்த விடயம். அதன் பிறகு அவர்கள் தங்கள் போக்கை மாற்றத்துக்கு உள்ளாக்கி பல நாடுகளிலும் அவர்கள் தங்கள் இராணுவம் ஒரு தேவையற்ற அச்சுறுத்தல் போல இருக்கிறது. இது இப்போதைய போரில் அவர்களது நிலைக்கும் ஆபத்து ஏற்படக்கூடும், அல்லது வருகிற நாட்களில் என்ன நடக்கும் என்று நாள் முழுமையாக கணிக்க முடியாது, கணிக்கவும் முடியாது. ஆனாலும் ஈரான் தனது முன்னோக்கிய பாய்ச்சலை ஒருபோதும் குறைத்துக் கொள்ளாது என்றே தோன்றுகிறது. ஏனெனில் அந்த பாய்ச்சல் தான் அதை காப்பாற்றும். அந்த பாய்ச்சலில் தோல்வி ஏற்பட்டால் ஈரானை அமெரிக்கா தனது நடவடிக்கைகளால் ஈராக்கை போல் ஒரு நிலைமையை உருவாக்கிவிடும். அதனால் ஈரான் ஒருபோதும் அந்த நிலைமைக்கு போகாது. அதன் தலைவரும் அப்படித்தான் அறிவித்திருக்கிறார். எப்போதும் எப்போதும் சொல்லுவோம், போர் மிக கொடூரமானது. ஏனெனில் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வு மிக்க ஒரு சமூக போருக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு குரலாக சொல்கிறேன், போர் மிகவும் கொடூரமானது. ஆனால் பதிலடி இல்லாது சாவது வீண். ஈரான் பதிலடி தருகிறது. அடி வாங்குகிறவன் யோக்கியன் அல்ல, அவனுக்கு ஆதரவு அளிப்பவர்கள் யோக்கியர்களும் அல்ல. நல்ல ஒரு வார்த்தையா? ஆனால் பதிலடி இல்லாது சாவது வீண். அதாவது புலிகள் ஒரு வார்த்தை இருக்குல்ல, செய் அல்லது செத்துமடி, அதான் அந்த வார்த்தை. அதைத்தான் சொல்ல வராங்க. எனக்கு அந்த வார்த்தை பிடிக்கும். ஆனால் பதிலடி இல்லாது சாவது வீண். ஈரான் பதிலடி தருகிறது. அடி வாங்குறவன் யோக்கியன் அல்ல, அவனுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் யோக்கியர்களும் அல்ல, அத்தனை பேர்களும் அயோக்கியர்கள். ஏற்கனவே ஈராக்கையும் அவர்கள் அப்படித்தான் நாசம் செய்து சதாம் ஹுசைன் அவர்களை தூக்கில் தொங்க விட்டார்கள். அங்கு அணு ஆயுதத்தை அவர்களால் கண்டுபிடித்தார்களா? பொய் சொன்ன அமெரிக்காவுக்கு இந்த உலகம் என்ன தண்டனை கொடுத்தது? ஒரு நாட்டை சீரழித்து அந்த நாட்டின் தலைவனை கொலை செய்து அமெரிக்காவுக்கு இந்த உலகம் என்ன தண்டனை கொடுத்தது? அது நியாயமற்ற போக்குக்கு இங்குள்ள மதங்கள் என்ன நியாயங்கள் செய்து அப்படி என்ற ஒரு ஊத்த பேச்சு வருதாப்பா? நான் பேசல. அது உலகில் உள்ள எல்லா மதங்களையும் தான் நாம் கேட்கிறோம். இந்த இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு நியாயமாக தோன்றுகிறவை தானே. இப்போதும் நாம் விரும்புவது நியாயம் உள்ளவன் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அயோக்கியர்கள் தங்கள் பலத்தாலும் பொருளாதாரத்தாலும் வலிமையாலும் வெற்றி பெறுவது என்பது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? எப்போதும் சாதிக்கு எதிரான ஒரு சமூக பொருளாதார போருக்கிடையில் வாழும் குரல். போர் மிகவும் அபாயகரமானது. ஆனால் எப்போதும் தாக்கிக் கொண்டிருப்பவனை திருப்பி தாக்குவதும் மிக அவசியம். பதிலடி இல்லாத உலகம் வீண். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவை சிலுவையில் அறைந்த பாவிகள்தான் இந்த இந்த வியாபார யூதர்கள் என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இங்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் யாராவது கதறினால் அவர்களை தலையில் ஓங்கி கொட்ட நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. அதே நேரம் அப்பழுக்கற்ற மனிதனாக இயேசுவும் யூதபிரானும் தான் என்பதை நாம் அறிந்தே இருக்கிறோம். அல்லேலூயா. இது தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற கிறிஸ்தவ உயர் மக்களால் அனுப்பப்பட்ட சில தொலைக்காட்சிகளுக்கு, டிவிகளுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஓலை. ஏனெனில் இந்த இஸ்ரவேலுக்காக சில கிறிஸ்தவர்கள் ஆதரவு கொடுப்பதாக ஒரு தகவல் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றான். அப்ப பாத்தீங்களா, இப்ப இதுவரையும் தெரியாத ஒரு உண்மை நமக்கு இருக்கா? கர்த்தராகிய இயேசு பிரானை சிலுவையில் அறைந்த படுபாவிகள் அயோக்கிய யூதர்கள். இந்த யூதருக்கு எப்படி ஒரு கிறிஸ்தவன் ஆதரவு கொடுப்பான் என்பதுதான் தமிழக மக்களில் மிக அதிக அளவு ஆஹ் கிறிஸ்தவ மக்களின் கேள்வியாக இருக்கின்றது. இதில் ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது கிறிஸ்த இந்த யூதர்கள்ல ஏன் அவங்க அந்த அவங்களோட எக்கனாமிக்கல் எங்க இருக்கிறாங்க என்றால் வட்டிக்கு விட்டால் பணம் தானே. அந்த வட்டிக்கு விடுறவன் அதுல கந்து வட்டி இருக்குது, எத்தனை மீட்டர் வட்டி இருக்குது, நாலு வட்டி இருக்குது. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள மீட்டர் வட்டிக்கு விடுறவனுக்கு தான் பாவ புண்ணியம் வராதே. இது இந்த கேரள மக்களுக்கும் பொருந்துமா? அதாவது இப்ப பாருங்க, இந்த பார்ப்பனியர்கள், இப்ப இந்திய பார்ப்பனியர்களுக்கும் இவர்களுக்கும் இது நம்முடைய கருத்தா இருக்குதா? இந்த பார்ப்பனியர்களும் வட்டிக்காரர்கள் ஆத்துல இருக்கோ அவங்களும் அவங்களும் அந்த அந்த பார்ப்பனியர்கள் கூடுதலாக ஆத்துல இருக்கோ அந்த பாப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த யூதர்களுக்கும் ஒரு ஒற்றுமை என்னவென்றால் அவர்களும் வட்டி இவர்களும் வட்டி. அதுக்காக நான் முற்றுமுழுதாக இந்த பார்ப்பனியர் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏனெனில் நான் நிறைய பார்ப்பனிய மக்களுடன் சாத்தாங்குளத்துக்கு எல்லாம் பழகுறேன் நான். அதனால அதை நான் குறிப்பா சொல்ல மாட்டேன். அதுக்காக இஸ்ரேலுக்குள்ளேயும் நல்ல மக்கள் எப்படி சொல்ல முடியும்? ஏனென்றால் நான் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த இஸ்ரேல் இந்த டெல் அவிவில பெண்கள் எல்லாம் சேர்ந்து தானாக இயற்கையாக அவர்கள் இந்த பலஸ்தீன மக்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு அழுகிற அப்போலஜிஸ் என்று அழுகுறாங்க. அதை பார்க்கக்குள்ள நமக்கே கஷ்டமா இருக்குல்ல. எனவே நான் எல்லா மக்களையும் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனா கொடிய மனம் கொண்ட அந்த பிறப்பால் வந்த கொடிய மனம் கொண்ட அங்க இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவுக்குள்ளேயும் இந்த கேரளாக்காரங்களை அவங்க அவங்க அவங்களுக்குள்ளான் வளர பார்ப்பாங்க. இப்ப எங்களுக்கு கூட நாங்க முஸ்லீம் என்றா கேரளா முஸ்லீம் எங்களை கூட பெரிதால கணக்கெடுக்க மாட்டாங்க. இதை நான் பல இடங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த மலையாளம் பரஞ்சி என்ன மட்டும் அவங்க பார்ப்பாங்களே ஒழிய நம்மள பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க தமிழங்க, அதுதான் பாக்குறான். அவங்க கூடுதலா பாக்குற தமிழங்க. இப்ப நாங்க தமிழங்கிறதால கேரளாக்காரன் எங்களை பெருசா மைண்ட் பண்ண மாட்டான். அப்ப இந்த பார்ப்பனியர்கள், கேரளர்கள், அப்புறம் இந்த யூதர்கள், இவங்களுக்குள்ள நல்ல ஒரு மும்முறுத்தி ஒற்றுமை இருக்கின்றது. அந்த ஒற்றுமையின் பிரகாரம் தான் இப்ப நடக்கிற யுத்தத்துல சில கிறிஸ்தவ மக்களை, அது என்னென்ன கேரளாவுல ஃபுல்லா கிறிஸ்தவ மக்கள் தானே, அதைத்தான் குறிவைக்கிறாங்க. அதை குறிவைக்க அனுப்பப்பட்டதை இந்த ஏகப்பட்ட விடயங்கள் ஆங்கில மொழியில் போகுதா. அதை நேற்று தான் எனக்கு எங்கட தளத்தால் அறிவிப்பு வந்திருக்குது. இந்த தளத்துக்குள்ள அதை நான் எங்கட எங்கட வேகத்தை குறைக்க வேண்டியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏனெனில் இந்த தளங்கள் ஆங்கில மொழிக்கு உடனடியாக போகின்றதாம். அது நேற்று எனக்கு அந்த உத்தரவு வந்திருக்கின்றது. அதனால் நாமளும் ஆஹ் சில விடயங்களை மறைத்தும் பேச வேண்டிய இது இருக்கின்றது. அதை நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க. என்னடா இது போன வேகத்திலே கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஆங்கில மொழிபெயர்ப்பு ஊடாக இந்த சேனல் அதிக இடங்களுக்கு போகுதாம். அப்ப அதுல இருக்கிற வில்லங்கம் இருக்குது, அதையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆஹ் அப்புறம் இந்த கிறிஸ்தவ மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஓலை, அந்த ஓலையை தந்திருக்கிறேன். ஆஹ் இதை இது முற்று முழுதாக தமிழ்நாட்டுக்குள் எமது அன்பர்களுக்காக ஆஹ் கிறிஸ்தவ மக்களால் கொடுக்கப்பட்ட ஓலை அல்லோலையா. எனவே இது குறித்து இதயம் இதயபூர்வமாக இதயம் உள்ளவர்கள் இதற்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. இது என்னுடைய கருத்து, எதுவும் இதுக்குள்ள இல்லப்பா. கிடைக்கப்பட்டதை என்னது கிடைத்ததன் கிடைத்தவுடன் படித்து படித்து முடிக்கவும். படிச்சுட்டேன், கிழிச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.